ஞான திருஷ்டி. இதை கண்டு எப்படி இது சாத்தியம் என்று விஞ்ஞானிகளுக்கு ஐயம் வந்தது.
சபை அமர்ந்தார் கவி பாட்டை கவி மேடையை கவனிப்போம் என சொல்லி மூழ்கியே நின்றே சமயத்தே கவிதை எழுதும். உருட்டாது என் கவிதை உங்கள் மனதை சுருட்டாமல் விடாது என் கவிதை. நான்கு வேதமும் கவியாய் ருத்திர மந்திரம் தாண்டவமாடி தாளம் தவிடாகும் என் கவிதை. நாயன்மார் நா சேர்ந்தே தமிழ் என் வரிக்காலில் கரிக்கோலாய் நாட்டியமாடும். குற்றால அருவியாய் சமயத்தை சத்தமிட்டு என்னோடு கவிதை குத்தாட்டம் போடும் என் கவிதை. மாணிக்க வாசகனாய், மாணிக்க வாசகனாய் அன்போடு ஆண்டவனை எண்ணியே என் கவிதை சரிகம பதனி பாடும். துஞ்சமே கண் சேர் தருணத்தே, துஞ்சமே துஞ்சமே கண் சேர் தருணத்தே பஞ்சமே இல்லா தமிழ் கவி என் கவிதையில் தாளமாடும். பண் இசை பதிகமோ, பண் இசை பதிகமோ கனவிலே சில நேரம் மூச்சு வாங்கியே தப்பி ஓடும், ஜன்னல் வழியே தப்பி ஓடும் கவிதை. தொகை அடியார் ஓதுவனாய், தொகை அடியார் ஓதுவனாய் நா சுழன்றே தமிழ் கவிதை என் குரல் கூடும். சொற்பொருள் அகராதி தேடி தேடி என் மொழியை, தமிழ் மொழியை தேடும் என் கவிதை. சொற்பொருள் அகராதி தேடி தேடி என் மொழி தாய்மொழியை தேடும் என் கவிதை. நெல்லின் சோறாக, நெல்லின் சோறாக, சேரனின் வில்லாக, பாண்டியனின் சொல்லாக கவி பாடும் என் கவிதை. என்